வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் சுகமா இருக்கிறீங்களோ? நான் உங்கள் வன்னி தமிழன். இது என்னோட முதலாவது வீடியோ. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, திருகோணமலைக்கு தான் வந்து நிற்கிறோம். திருகோணமலையில் இருக்கிற கோணேஸ்வர கோயிலை தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். இது என்னுடைய முதல் வீடியோன்றபடியாக சில சில பிரச்சனைகள் குறைபாடுகள் இருக்கலாம். ஆஹ் இனி நான் போக போக ஆஹ் சிறந்த வீடியோக்கள் உங்களுக்கு தரத்துக்கு ரெடியாக இருக்கேன். ஆஹ் உங்களோட ஆதரவை எங்களோட சேனலுக்கு நீங்கள் தரணும். இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். நாங்கள் இப்போ கோணேஸ்வரர் கோயிலுக்கு உள்ள நுழைவாயிலுக்கெல்லாம் போகிறோம். பெரிய சுகமாக இருக்கிறது, இருட்டாக கிடக்கு. இந்த வெசாலுக்காண்டி கொடியல் வச்சிருக்கிறாங்க. வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம், என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். இல்லை, அந்த கோயிலுக்கு போகிறதுக்கான அர்ச்சனை தட்டுகள் எல்லாம் இருக்கு. அதில் மித்தி வித்து கொண்டிருக்கணும். இப்போ இதுதான் கோயில் என்ற நுழைவாயில் நினைக்கிறேன். இதுதான் கோணேஸ்வரர் கோயில். பார்த்து கொண்டிருக்கிறீங்க, இதுதான் கோணேஸ்வரர் கோயில்.
இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் திருகோணமலையிலான் இருக்குது. திருகோணமலை டவுனுக்கு பக்கத்துலான் இந்த கோயில் இருக்குது. இது இலங்கையில் பிரசித்தி பெற்ற கோயிலாக இருக்குது. சுற்றுலா பயணிகள் அதிகம் வந்து போகிற இடமாகவும் காணப்படுது. இதில் பாருங்க, வெளிநாட்டுக்காரர் எல்லாம் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு சிவன் சிலையை ஒன்று வச்சிருக்கணும். அது பார்க்குறதுக்கு பெருசாக இருக்குது. பாருங்க எப்படி செய்திருக்கணும். பார்க்குறதுக்கே நல்ல அவ்வளோ ஒரு வடிவாக இருக்குது பாருங்க. இங்கெல்லாம் சின்ன சின்ன சிலைகள் எல்லாம் வச்சிருக்கணும். அதில் விஷ்ணுன்ற சிலை வச்சிருக்கணும். காலை பாருங்க, காலே இவ்வளோ பெருசாக இருக்குன்னு. பின்னாம்பெரிய ஒரு சிலையாக கிடக்கு. இல்லை பிரம்மாண்ட சிலை ஒன்று வச்சிருக்கணும். அங்கால ஒரு முனிவர் ஒரு ஆள் நின்று கும்பிட்ற மாதிரி வச்சிருக்கணும்.
இந்த சிலையை பாருங்க எப்படி இருக்குன்னு, பார்க்குறதுக்கே பிரம்மாண்டமாக இருக்குது.
பார்த்தீங்கன்னா நந்தி இந்த சிலை ஒன்று இருக்கு பாருங்க. எவ்வளோ உயரத்தில் இருக்கிறோம்னு பாருங்க. இந்த கோயிலின் முன்பகுதிக்கு தான் வந்திருக்கிறோம். ஆட்கள் வந்து பார்த்து போய் கொண்டிருக்கோம்.
அவங்க வச்சிருக்காங்களே உடைக்கன்.
இதான் கோயிலின் முன்பகுதி பாருங்க. இதுல அவர் விளங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆலயத்தின் வரலாறை பற்றி அவர்களுக்கு விளங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார் பாருங்க. இதுல வடிவ கேட்டு கொண்டிருக்கணும் பாருங்க. இதை விளங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார். இதுல அப்படியே சின்ன சின்ன தொட்டில் மாதிரி கட்டியிருக்கணும். இந்த பக்கத்துக்கு அப்படியே தொட்டில்கள் கட்டியிருக்கணும். இது ஆலயத்தின் இடப்பகுதியை பக்கம். இது மேல ஏதோ கல் பாறைகள் மாதிரி கிடக்கு. இதுல பாத்தீங்கன்னா இதுல ஒரு சிலை ஒன்று இருக்கு. இதுதான் அந்த திருஞான சம்பந்தர் சிலை ஒன்று. திருஞான சம்பந்தர் சிலை பாருங்க. இதுல அந்த நேத்திக்கண்டு கயிறுகள் மாதிரி கட்டியிருக்கணும். இது அப்படி ஒரு படி மாதிரி கீழே இறங்குது பாருங்க. அப்படியே கீழே தான் போகுது. இதுலயும் ஒரு சிலை ஒன்று இருக்கு. அதுல சிவன் இருக்கிற மாதிரியும் இஞ்சால எரும மாட்டுக்கு மேல யாரோ ஒரு ஆள் இருக்கிறார். அதுவும் தேங்காய் உடைக்கிற இடம். தேங்காய் உடைச்சிருக்கு. இஞ்சாலையும் ஏதோ சிலை வச்சிருக்கு.
மூதாட்டியான அடியாருக்கு புட்டு மண் சுமந்து பாண்டிய மன்னனிடம் பிரம்படி வாங்கியமை என்று சொல்லி அந்த சிவன் வரலாறை தான் சொல்ற மாதிரி இருக்கு. பாருங்க, சிவன் வரலாறை சொல்ற மாதிரி ஒரு புட்டுக்கு மண் சுமந்த சிவன் வரலாறை சொல்ற மாதிரி இருக்கு. இதுலையும் பாருங்க, கடல் தண்ணி நல்ல நீல கலர்ல இருக்கு. நல்ல உயரமான இடத்துல இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அப்படி அங்கே இதில் அந்த பிள்ளையாட்ட சிலை ஒன்று வச்சிருக்கணும்.
ராவணன் சிலை காசு போட்டு கொண்டிருக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, கீழே ஒரு போட் ஒன்று நிற்கிது பாருங்க, போட் ஒன்று சரியான தூரமாக இருக்குது. சரியான உயரத்தில் அந்த கோயில் இருக்கு. கோயிலுக்குள்ளே கோயிலாக போல இருக்கு, உள்ளுக்கு விட மாட்டினோம். இதில் பார்த்தீங்கன்னா கோயில் படம் எடுத்து இருக்கணும். அது அழிஞ்சு போயிட்டு அப்படி இருக்கு.
இங்கே பாருங்க, வெளிநாட்டுக்காரர் எல்லாம் வந்து நிற்கணும் பாருங்க. இங்கே பாருங்க, போட்டோக்கள் எல்லாம் எடுத்து நிற்கணும். உங்களுக்கு கோயிலை வடிவாக சுற்றி காட்டியிருப்பார். அப்படியே கீழே கடையால் என்ன மாதிரி இருக்கு ரெண்டு காட்டுறேன்னு வாங்க பார்ப்போம்.
பேக்குகள் எல்லாம் செய்து வச்சிருக்கணும், பேக்குகள் வச்சிருக்கணும் பாருங்க. இந்த சுற்றுலா பயணிகள் நிறைய வரதால நிறைய கடைகளை காணக்கூடிய மாதிரி இருக்கு.
தொடர்ச்சியாக இந்த வீடியோ பாருங்க. அதில் நான் கடையில் எல்லாத்தையும் காட்டியிருக்கிறேன். இன்னொரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி உறவுகளே.